அன்பார்ந்த நேயர்களே, நாம் Who Killed Karkare, the real face of terrorism in India என்ற ஒரு புத்தகத்தை வெளியே கொண்டு வந்ததும், அந்த புத்தகத்தை எழுதிய S M Mushrif, ex IPS, Maharashtra police, அவர் வந்து இன்ஸ்பெக்டர் ஜெனரலாக இருந்தவர். அந்த புத்தகத்தை அவரே வந்து வைத்து இங்கே வெளியிட்டோம். கர்கரே விருது வந்து என்று ஒன்றை ஸ்தாபித்து அதற்கும் அந்த விழாக்களுக்கும் அவர் முஷ்ரிஃப் அவர்களை அழைத்தோம். இப்பொழுது மராட்டிய மாநிலத்தில் ஒரு கர்நாடகா காங்கிரசினுடைய எதிர்க்கட்சி தலைவர், அவர் இப்போ மகாராஷ்டிராவில் பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கும்போது அவர் சொல்லிவிட்டார், கர்கரேயை கொலை செய்தது புல்வாமா, பூஞ்சி எல்லாமே அங்கதான் சொல்லிட்டார். கர்கரேயை கொலை செய்த விஷயத்தை பிடித்து கொண்டார்கள். இப்போ உலகத்தில் என்னைக்கும் இல்லாத அளவுக்கு கர்கரே புத்தகம் இன்று மராட்டிய மாநிலத்தின் பட்டி தொட்டிகளிலெல்லாம் பேசப்படுகிறது. அதனால் இந்தி சேனல்கள் வழியாக அவர்கிட்ட நேற்று பேட்டி எடுத்தேன். அவரை நான் பேசின அடிக்கடி பேசுகிறது தான். அவரோடு பேசி கொண்டு இருக்கும்போது அவர் சொன்னார், 13 சேனல் எடுத்தாங்க, அதுக்கு பிறகு ஒரு 10-12 சேனல் வந்தாங்க, என்னால் என்ன முடியலை, எல்லாருக்கும் நான் பேட்டியை கொடுத்தேன். பேட்டி எடுத்தவர்கள் நிறைய பேர் ஆன்லைனில் போட்டாங்க. ஆனால் புத்தகம் வந்து அவர் வெளியிட்ட உடனே 10 மணி நேரம் 20 மணி நேரம் பெரிய மேஜர் சேனல்லாம் வந்து எடுத்தாங்க, ஒருத்தர் கூட டெலிகாஸ்ட் பண்ணலை சொன்னார். அப்போ நான் சென்னைக்கு வந்திருக்கும் போது நீங்கள் மீடியாவை சந்தித்து ஒரு பேட்டி கொடுக்குறீங்களான்னு கேட்கும்போது, என்ன மீடியாவுக்கு மேலே நம்பிக்கை இல்லை, அவங்க எடுத்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு உயிரை வாங்குவாங்களே தவிர அதை டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். இப்போ அந்த அஜ்மல் கசாபுக்காக மூன்றாவதாக 2 லாயர்களை புறந்தள்ளி விட்டு மூன்றாவதாக ஒரு லாயரை வச்சாங்க பாருங்க, அவன் தான் குற்றவாளின்னு சொல்லி பேசுறதுக்கு. அந்த உக்கல் நிகாம் என்பவருக்கு பிஜேபி சீட்டு கொடுத்துருக்கு. இதை முஸ்லீம் போட்டு உடச்சு விட்டார். இதை இந்த காங்கிரஸ்காரர் போட்டு உடச்சி விட்டாரு. உடனே அவன் வந்து இதனால தான், அதாவது ஒரு அப்பாவியை தூக்கிலிடுவதற்கு உதவி செய்ததுனால்தான் அவருக்கு அந்த டிக்கெட் கொடுத்துருக்காங்க, அது ஒரு ரிவார்டு அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு பேட்டியை சொல்ல, உடனே எல்லா சேனலும் போய் கர்கரே புக்கில் என்ன இருக்குன்னு கேட்க, அது இன்னைக்கு பெரிய டாமினன்ட்டு நியூஸ் ஆயிட்டு. அப்போ இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, எந்த காங்கிரஸ்காரங்க இன்னைக்கு தூக்கிட்டு அலையிறாங்களோ அந்த காங்கிரஸ்காரங்க தான் அன்னைக்கு ஆட்சியில் இருந்தாங்க. ஆனால் அவங்க அதை மூடி மறைக்க தான் பார்த்தாங்க. கர்கரே புரோஹிதனுடைய லேப்டாப் இல்லை, 20 லேப்டாப் எடுத்து 2 லேப்டாப்பை ஓப்பன் பண்ணல இந்தியாவை ஒரு இரத்த புரட்சி மூலம் இந்து ராஷ்டிராக ஆக்குவதாகவும், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை தூக்கி வெளியே வீசிவிட்டு ஒரு ஒற்றை சாமியார் முறையை கொண்டு வருவதாகவும் அதில் இறுக்கி அவர்கள் டெல் அவிவில் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க.
டெல்லவியில் கொடியும் தனியாக வச்சுருக்காங்க. ஆனால் டெல்லவியில் அதை பறக்க விட மாட்டோம், ஏன்னா எங்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கத்துக்கும் நல்ல உறவு இருக்குது, அதனால் நீங்கள் டெல்லவியில் கொடியை பறக்க விடக்கூடாது, ஆனால் அவங்க தீவிரவாத செயல்களுக்கெல்லாம் நீங்கள் பணம் தந்தால் ட்ரைனிங் தருவோம்னு சொன்னது எல்லாம் புக்கில் இருக்கு. அவ்வளவுத்தையும் கொண்டு இதில் உளவுத்துறையும் சேர்ந்திருக்குன்னு சொல்லி அவர் உள்துறை அமைச்சர், காங்கிரஸ் அமைச்சர் சிவராஜ் பாட்டீலிடம் போய் சொல்லுகிறார். யாரு? கர்கரே. அவ்வளவு குண்டு வெடிப்பை நடத்தினது இந்த சங்கிகள் தான் என்று. அதற்கு உளவுத்துறையும் உடன் இருந்திருக்கிறது என்பதை உள்துறை அமைச்சர் சொல்றாரு. நீ இதை வெளியில சொல்லாத அப்படின்னு. அதன் பிறகு திடீர் திருப்பம் என்று நடந்த ஒரு தாக்குதலில் கர்கரே கொலை செய்யப்படுகிறார். அதை அவ்வளவுத்தையும் எடுத்து புக் எழுதணும்னு எழுதலை, அதை சுப்ரீம் கோர்ட்டில் போட்டாரு எஸ் எம் முஷ்ரிஃப். இந்த கர்கரையை கொலை செய்த விஷயத்தை மட்டும் தனியாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று. ஆனால் கர்கரை கொலை செய்ததில் எனக்கு சந்தேகம் இருக்கிறது என்று சொன்ன அப்பொழுதே காங்கிரஸ் மினிஸ்டர் AR அண்டுலே என்பவர், அல்லது அவருடைய முழு பெயர் அப்துல் ரஹ்மான் அண்டுலேயை உடனேயே பதவியிலிருந்து நீக்கியது இந்த காங்கிரஸ் அரசு. அவரை இப்ப காங்கிரஸ்லேயே அட்ரஸ் இல்லாதவராக ஆக்கப்பட்டு விட்டார். அப்போ என்ன செய்துகிட்டு இருந்தீங்கிறத இப்ப காங்கிரஸ் இதை தூக்கி பிடிக்கும் போது பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், உங்க அரசாங்கம் தானேயா இருந்தது, என்ன பண்ணீங்க என்று. நாங்கள் ஒரு சாஃப்ட் இந்துத்துவாவை கையாண்டோம் என்று அவர்கள் சொல்வதற்கு வெட்கப்படக்கூடிய நிலையாக இருக்கிறது. இந்த நிலையில் இப்பொழுது இந்த புத்தகம் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு விளம்பரத்தை பெற்றிருக்கிறது. நாம் அதை தமிழில் கொண்டு வந்திருக்கிறோம். கர்கரையை கொலை செய்தது யார் என்று இந்த தலைப்பை பார்த்து வாங்குங்கள். வேர்கள் பதிப்பகத்தை நூலை மட்டுமே வாங்குங்கள். ஏனென்று சொன்னால் அதை வழிமறிக்கிற சில மொழிபெயர்ப்புகளும் வந்திருக்கிறது. அடுத்து இந்திய தீவிரவாதத்தின் உண்மை முகம். நம்ம ஒரு 100க்கு மேற்பட்ட வெளியீட்டு விழாக்களை இங்கே நடத்தியிருக்கிறோம். 39,000க்கு மேற்பட்ட பிரதிகளை மக்கள் மன்றத்திலே கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். மீடியாக்களிலும் ஒரு 5 முறை விவாதத்துக்கு வந்திருக்கிறது. நீங்களும் இதை வாங்கி படியுங்கள். முஸ்லிம்களாகிய நீங்கள் இதை வாங்கி இதர சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுங்கள். இந்தியாவில் தீவிரவாதத்தின் உண்மை முகம் நன்றாக வெளிப்படும். இப்ப காலையில இவர்கிட்ட பேசினேன், முஸ்ரீப்ட, சர்க்காஸ்டிக்கா ஒரு இதை சொன்ன அவர்கிட்ட, உங்களாலேயே பிஜேபி மகாராஷ்டிரா மாநிலத்தில் தோற்று போகும் போல் இருக்கிறது, ஆனால் உங்களுக்கு மீடியா எப்பொழுதும் இல்லாத ஒரு பெரிய இதை தருகிறது, அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்கள் என்று சொன்னேன். அவர் சொன்னார், நான் வந்து அந்த உக்கல் நிக்காமில் இருந்து எல்லாரும் என்னை தொடர்பு கொண்டார்கள். நான் சொன்னேன், இது ஒரு இமோஷனல் இஷ்யூ அல்ல, இது வந்து இந்தியாவுக்கு எதிராக நடந்த மிகப்பெரிய சதியினுடைய ஒரு திரட்டுத்தான் என்னுடைய புத்தகம். அதனால நீங்க எல்லாரும் வாங்க, நம்ம பேசுவோம்.
நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன் என்று தான் சொன்னேன். அவரிடமும் அதைத்தான் சொன்னேன். நீங்கள் எப்படி விலை போயிருக்கிறீர்கள் என்பதை நான் நிரூபிக்கிறேன். இது எமோஷனல் இஷ்யூ இல்லை, இது வந்து legal point and point of evidence. நான் எல்லாத்துக்கும் சாட்சியம் வைத்திருக்கிறேன் என்று, எல்லாருக்கும் ஆதாரம் வைத்திருக்கிறேன் என்று சொன்னேன். அதனால் இவர்கள் வெறும் அரசியல் நடத்துவார்களை தவிர ஆழமாக இதில் எதையும் செய்ய மாட்டார்கள். நீ அழைத்ததற்கு நன்றி, நான் கவனமாகவே இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொன்னார். ஆனால் இன்னொன்றை என்னிடத்தில் சொன்னார், இதனாலேயே வாக்குகள் மாறிவிடும் என்று நினைக்க வேண்டாம். பிரியங்கா தாக்கூர் மாலிகான் பிளாஸ்டுகளையும் இன்னும் பல கொலைகளையும் பல குண்டுவெடிப்புகளை நடத்தினார் என்று தெரிந்ததினாலேயே மக்கள் ஓட்டு போட்டு அவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பினார்கள். அதனால் ஓட்டு வங்கியை இது பெருசா மாத்துமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இத்தனை நாளும் மீடியாக்கள் சப்ரஸ் பண்ண ஒரு உண்மை வெளியிலே வந்திருக்கிறது. உண்மை நின்று பேசும். அது அவருடைய புத்தகத்திலே சொல்றது மாதிரி சத்தியமே ஜெகோ, அதுதான் நம்ம இந்தியாவினுடைய ஸ்லோகனும் கூட. சத்தியம் வெல்லும், அது வென்று கொண்டு இருக்கிறது. எல்லோரும் அந்த புத்தகத்தை வாங்கி படிங்கள். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.